இந்த நாட்டில் முன்னாள் மாணவர் சங்கம் அமைக்கப்பட்டு 14 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. ஆனால் இந்த கோவிட்னால 2 வருஷம் நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்தின் தேசிய மாநாடு செய்யல. அதனால தான் இது 12வது தேசிய மாநாடு. ஆக நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த இயக்கத்தினால் என்ன நன்மை, என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு தமிழ் பள்ளியிலையும் முன்னாள் மாணவர் சங்கம் அமைப்பதன் நோக்கம் என்னென்னா, இவங்க வந்து அந்த பள்ளிக்கு உதவி செய்யணும். முன்னாள் மாணவர்கள் நினைத்தால் எதையும் செய்ய முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதாவது முன்னாள் மாணவர்கள்லாம் இன்றைக்கி டாக்டரு, இன்ஜினியரு எல்லா பொறுப்புலையும் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம ஒன்று திரட்டி திரும்பி பள்ளிக்கூடத்துக்கு அவங்க கவனத்தை கொண்டு வர்றது ஒரு பெரிய நோக்கம், இல்லைங்களா? அவங்களுக்கு கூட உதவியை கேட்டு செய்ய முடியும். சில பள்ளிக்கூடத்தில் அவங்க பாருங்க, ஜாவலின் தமிழ் ஸ்கூலில் முன்னாள் மாணவர்கள்லாம் ஒரு பெரிய லேப், கம்ப்யூட்டர் லேப்பே செஞ்சு கொடுத்துருக்காங்க. கெர்லிங் தமிழ் ஸ்கூலில் ஒரு ஆசிரமாவே கட்டியிருக்கிறோம். மாஜன் தமிழ் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் தமிழ் மொழி விழாவெல்லாம் நடத்தணும். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் செய்ய முடியும். நாடு பூரா உள்ள 100க்கு சொச்சம் முன்னாள் மாணவர் சங்கங்கள் பள்ளி மாணவர்களுக்கு உதவி செய்ய முடியும். அதே சமயத்தில் முன்னாள் மாணவர்களின் நலனையும் நம்ம அக்கறையோடு கவனிக்க முடியும். ஆக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி முன்னோட்டம், இந்த மோட்டார் பைக் போகிறது, இது இங்கேருந்து பினாங் வரைக்கும் போகிறோம். ஆங்காங்கே இது மாதிரி முன்னாள் மாணவர் சங்கங்களை அழைத்து, பொதுமக்களை அழைத்து இந்த இயக்கத்தின் நோக்கத்தை அங்கே நம்ம சொல்ல முடியும் என்பதற்காகவே நிறைய செய்ய முடியும் முன்னாள் மாணவர். ஆனால் இது ஒரு சாதாரண இயக்கமாக நினைக்கக்கூடாது. இது ஆலமரமாக வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொரு சங்கத்திலையும் ஆயிரக்கணக்கில் ஆள் இருக்குது. ஆனால் அவங்களை திருப்பி வைக்கிறது தான் அந்த இயக்கத்தின் நோக்கம். அவர்களெல்லாம் திரும்பி வந்தாங்கன்னா, அவங்களோட பலத்தை வைத்து எல்லா தமிழ் பள்ளிக்கூடங்களும், இப்போ நான் இந்த நாட்டில் சீனர்கள் டொங் ஜொங்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம இயக்கத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் ஒரு டொங் ஜொங் மாதிரி ஒரு இயக்கத்தை முன்னாள் மாணவர் சங்கத்தின் வழி உருவாக்க முடியும் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Okay, Dato. Thank you, Dato. Thank you, Dato.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.